தாலாவின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேற்று இருபதாம் தேதி, ஜூன் இருபதாம் தேதி வந்து உலக அகதி தினம், அகதிகளுடைய தினம் அப்படின்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. ரெண்டாயிரம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரம் ஆண்டில் ஐநா சபையுடைய பொதுச்சபை அவங்க ஏற்பாடு பண்ண சிறப்பு தீர்மானத்தின் அடிப்படையில் அகதிகளுக்காக நமது ஆதரவை வெளிப்படுத்துவதற்காக உலக அகதிகள் தினம் என்று சொல்லி சர்வதேச தினம் அனுசரிக்கப்படுகிறது. உலக அளவில் உள்ள அகதிகளை அவர்களுக்கு அவர்களுடைய உரிமைகளை கொடுப்பதற்கு அல்லது அவர்களை கௌரவிப்பதற்காக இந்த தினம் வந்து அனுசரிக்கப்படுகிறது. ஜூன் இருபது அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டில் நிர்ணயிக்கப்பட்டது. அகதிகள் நிலை தொடர்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் ஜூலை இருபத்தி எட்டில் ஒரு நடந்த மாநாடு. அந்த மாநாடு வந்து அந்த ஐம்பத்தி ஒன்றுங்கிறது அதனுடைய பொன்விழா ஐம்பதாவது ஆண்டு. அதில் தான் இந்த ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து இதை நிறுவனாங்க. இந்த மாநாடு வந்து ஜெனீவாவில் நடந்ததுனால அதுக்கு பேர் ஜெனீவா உடன்படிக்கை அப்படின்னு சொல்லி பேர். தங்களுடைய நாட்டில் வந்து ஏதோ போர் சூழ்நிலை அல்லது வந்து பிரச்சனைகள், அதனால அந்த இடத்தை விட்டு வெளியேறி பிற நாடுகளில் தஞ்சம் பெற வந்தவர்கள் அகதிகளாக இருக்கிறாங்க. அவர்களுடைய அவல நிலையை புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பதற்காக இது போன்ற ஒரு தினத்தை வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த உலக சுகாதார நிறுவனமும் ஐக்கிய நாடுகள் சபையுடைய இன்னொரு அமைப்பு யுஎன்ஹெச்சிஆர்னு சொல்லி அகதிகளுடைய ஹெல்த் கேர் பற்றி செய்ய பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு ஐநா அமைப்பு, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த தினத்தை ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. உலக அளவில் பார்த்தா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட நூற்றி இருபது மில்லியன் மக்கள் அகதிகளாக இருக்கிறாங்க. அதாவது அந்த தன்னுடைய நாடுகள்லேருந்து துர துரத்தப்பட்டு கட்டாயமாக வலுக்கட்டாயமாக துரத்தப்பட்டது அல்லது அங்கே வாழ வாழ முடியாத சூழ்நிலையினால வெளியேறியவர்கள் பார்த்தா கிட்டத்தட்ட இவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க, நூற்றி இருபது மில்லியன் மக்கள். ஒரு நாட்டில் வந்து இப்போ நம்ம நாட்டில் கூட இலங்கை அகதிகள் வந்திருக்காங்க. ஸோ இவங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவது தவிர, அதாவது தன்னுடைய சொந்த மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதை தவிர இது ஒரு எக்ஸ்ட்ரா சுமையாகத்தான் பார்க்கப்படுகிறது. அதுதான் இயற்கையாக நடக்கிறது. பெரும்பாலும் அவங்கள வந்து தனி இடங்களில் தங்க வச்சு பண்ணுறாங்க. அதாவது அகதிகள் முகாம் அப்படின்னு சொல்லி தனியாக வச்சுருக்காங்க. ஸோ அங்கே வந்து போதுமான அளவு சுகாதாரமோ பாதுகாப்போ கல்வி இதெல்லாம் இருக்குதா அப்படிங்கிறது மிகவும் கேள்விக்குறியான விஷயம்தான். இதை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல தான் நாம் வந்து இஸ்லாம் வந்து இந்த பிரச்சனையை எப்படி அணுகியது, எப்படி கையாண்டது என்பதை நாம் பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டுவதற்கு கொண்டதற்காக அங்கே வாழ முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு புலம்பெயர்ந்து வந்தார்கள் மதீனாவுக்கு. அதைத்தான் நம்ம வந்து ஹிஜ்ரத் என்று சொல்கிறோம், நாடு துரத்தல், ஹிஜ்ரத் செய்தல். ஸோ இப்போ தனியாக அவங்கள தங்க வச்சிருந்தா, இப்படி இப்போ இப்போல்லாம் பண்ற மாதிரியே தனியாக ஒரு வேளை தங்க வைத்திருந்தால் இன்று வரை அது ஒரு தனி இடமாக, அந்த மக்கள் எல்லாம் ஒரு தனி ஒரு இனமாகத்தான் வாழ்ந்திருக்க வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். அப்படிதான் உலகத்தில் நடந்துகிட்டு இருக்கு. அவங்க வந்து ஒரு இரண்டாம் தர குடிமக்களாக நடத்தப்பட்டிருப்பாங்க. அதெல்லாம் இல்லாம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மிகச்சிறந்த ஒரு முன்மாதிரியை ஏற்படுத்தினாங்க. ஒருத்தரே ஒருத்தருக்கு சகோதரர். அதாவது மக்காவிலிருந்து புலம்பெயர்ந்து வந்த முஹாஜிர்கள் மதீனாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்களுக்கு அன்சாரிகள், ஏன்னா உதவி செய்யக்கூடியவர்கள், அதனால அன்சாரிகள். ஸோ ஒவ்வொரு முஹாஜிரும் ஒரு அன்சாரிக்கு சகோதரராக ஆக்கினார்கள். அப்போ ஒருத்தர் ஒருத்தருக்கு சகோதரர் அப்படின்னு சொல்லும்போது அன்னைக்கு வந்து அவங்க வந்து சேர்ந்த புதுசுல அங்க ஆட்சி அதிகாரம் இல்லை, அரசாங்கம் இல்லை, எதுவும் இல்லை. அப்ப கூட்டாக ஒரு ஏற்பாடு செய்ய வாய்ப்பும் இல்லை. இப்போ ஒரு அரசாங்கம்னு இருந்ததுன்னா அது அரசாங்கத்துடைய பொறுப்பாயிடுது. ஸோ அரசாங்கம் அதை எப்படி கையாளணும் அப்படின்னு பண்ண முடியும். ஆனால் வந்தப்போ வந்த உடனே அங்கே அங்கே ஒரு பெரிய அளவில் ஆட்சி அதிகாரம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் உடனடியாக ஏற்பாடு செய்யணும். இந்த அங்கேருந்து வந்தவங்களுக்கு தங்குறதுக்கு மற்ற எல்லா விஷயங்களுக்கும் ஏற்பாடு செய்தாகணும். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு அழகிய முன்மாதிரி, அல்லாஹ் வந்து குர்ஆன்ல உஸ்வத்துல் ஹசனான்னு சொல்றான் இல்லையா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழகிய முன்மாதிரின்னு சொல்றான் இல்லையா, இந்த விஷயத்திலையும் அதாவது ஒரு அகதிகள் விஷயத்திலையும் அங்க அகதிகள்ங்கிற பேச்சே வரல. என்ன மார்க்க அடிப்படையில் அவர்கள் ஹிஜ்ரத் செய்தவர்கள் முஹாஜிர்கள். ஸோ இங்கே வந்த பிறகு அவங்க வந்து ஒவ்வொரு முஹாஜிரும் ஒரு அன்சாரி, அன்சாரிங்கிற வார்த்தையை அவர்கள் உதவி செய்தார்கள், இவர்களுக்கு உதவி செய்தார்கள். அதனால நசர் அன்சாரி. ஸோ அதனால ஒவ்வொரு சஹாபிக்கும் ஒவ்வொரு அன்சாரிக்கும் இவர்களை சகோதரர்களாக ஆகிட்டாங்க. அப்போ அங்கே வந்து பணக்காரர்களாக இருந்தவங்க கூட எதுவும் எடுத்துட்டு வர முடியாத சூழ்நிலை இருந்தது. மக்காவில் வந்து பெரும் செல்வந்தர்களாக இருந்தவர்கள் கூட அவங்களையெல்லாம் வழியில மறித்து, நீ எங்கே நான் என் ஊரில் இருந்துதான் இதெல்லாம் சம்பாதிச்சு அதனால இங்கே விட்டுட்டு போயிடுன்னு சொல்லக்கூடிய நிலைமையெல்லாம் பார்க்குறோம். அப்படிப்பட்ட சஹாபிகள்லாம் இருந்திருக்காங்க. எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, எனக்கு வந்து மார்க்கம் தான் தேவை தேவை இஸ்லாம் தான் தேவைன்னு சொல்லிட்டு அதையெல்லாம் விட்டுட்டு வந்தாங்க. ஸோ அப்போ அதனால அங்கே இருக்கும்போது அவர்கள் பணக்காரர்களாக இருந்தாலும் கூட இங்கே வரும்போது எந்த அடிப்படை தேவைகளுமே இல்லாத ஒரு சூழ்நிலை. பொதுவாக இன்னைக்கு நம்ம வந்து உணவு, உடை, இருப்பிடம் இதை வந்து அடிப்படை தேவை அப்படின்னு சொல்கிறோம். நபிசாசம் அவர்கள் குடிநீரையும் அடிப்படை தேவைகள், அந்த அடிப்படை தேவைகள் கூட சொல்ற நபிசாசம் அடிப்படை உரிமைகள் சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. அதே போல் இப்போ சமீபத்தில் கல்வி, சுகாதாரம் இதையும் வந்து அடிப்படை தேவைகளில் சேர்த்திருக்காங்க. இதை நபிசுல்லாசம் அவர்கள் எவ்வளவு ஒரு எளிமையாக இயற்கையான வழிமுறையில் ரொம்ப எளிதாக இதை நடைமுறைப்படுத்தினாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒரு முஹாஜிர் ஒரு அன்சாரிக்கு சகோதரர். அப்போ இந்த சகோதரன்னா சாதாரணமாக உடன் பிறந்த சகோதரருக்கு என்னவெல்லாம் கொடுப்போமோ அதெல்லாம் கொடுக்கணும். ஸோ இன்னைக்கு வந்து சொந்த சகோதரர்களுக்கே அவர்களுடைய உரிமையை கொடுக்க யோசிக்கக்கூடிய மறுக்கக்கூடிய காலம் சூழ்நிலைகள்லாம் இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். அவங்கள வந்து ஏமாத்திடுறாங்க, மோசடி பண்ணிடுறாங்க. சொத்து விஷயங்களில் பார்த்தா முறையாக என்ன செய்ய, இஸ்லாம் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கு. ஒவ்வொருத்தர் ஒருத்தர் இறந்து போயிட்டார்னா அவருடைய சொத்துலேருந்து அவருடைய மனைவிக்கு எவ்வளவு, மகனுக்கு எவ்வளவு, ஆண் பிள்ளை மட்டும் இருந்தால் எவ்வளவு, பெண் பிள்ளை இருந்தால் எவ்வளவு, ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கு. இந்த இதை ஒரு இப்போ சமீபத்தில் ஒருத்தர் பேசும்போது சொல்கிறாரு, இந்த ஃப்ராக்ஷன்ஸ் இருக்குல்ல, பின்னம், அந்த ஃப்ராக்ஷன்ஸை கண்டுபிடிச்சது முஸ்லிம்கள் தான். அதுக்கு அடிப்படையான தேவை எதனால வந்ததுன்னு சொன்னால், இந்த சொத்து பிரிக்க வேண்டிய சூழ்நிலை வரும்போது அது அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு, அதனால அந்த இதை கண்டுபிடிச்சதே முஸ்லிம்கள் தான் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பேசினார். அதுமாரி எட்டில் ஒரு பங்கு, ஆறில் ஒரு பங்கு, இப்படி எல்லாம் சொல்லும்போது ஒவ்வொருத்தருடைய பங்கு என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தேவைப்படுது. அதனால அந்த அளவுக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இதை வந்து முறையா பின்பற்றிட்டோம்னா முஸ்லிம்களோட கடமை என்னன்னு சொன்னா அதை ஒழுங்கா பின்பற்றினா போதும், வேற ஒன்றும் இவங்க உட்காந்து இப்போ கால்குலேஷன்லாம் போட வேண்டியதில்லை, எல்லாம் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த இதை வந்து இன்னைக்கு எவ்வளோ பேர் ஒழுங்காக செய்கிறாங்க பார்த்தீங்கன்னா, நிறைய வீடுங்களில் நல்லா காப்பாற்றணும். இந்த சொத்து இல்லைன்னா அது ஒரு பெரிய பிரச்சனை, கஷ்டப்படுறாங்க, ஓகே. சொத்து இருந்தால் அதை பிரிக்கிறதுக்குள்ள படுற பாடு, அல்லது அதில் ஒருத்தர் ஒருத்தர் ஏமாத்த பார்க்கறது, உனக்கு இது கிடையாதுன்னு சொல்றது, இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்கு.
ஆனா அந்த மாதிரி மோசடி செஞ்சா நாளைக்கு மறுமையில நபிசுல்லாசம் சொல்றாங்க, யாராவது ஒரு சான் நிலத்தை மோசடி செய்திருந்தால், அபகரித்திருந்தால் அவர் மறுமையில வரும்போது எழுபது நிலங்களை சுமந்தவராக வருவார் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த அளவுக்கு நாளைக்கு மறுமையில அப்படிப்பட்ட தண்டனை இருக்கு, வேதனை இருக்கு, கேவலம் இருக்கு அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டால் இது போன்ற தவறுகள்ல மனிதர்கள் ஈடுபட மாட்டாங்க. இதைத்தான் நபிசுல்லாசம் உருவாக்கணும். அந்த எண்ணத்தை, அதுக்கு பேர் தான் ஈமான், அதுக்கு பேர் தான் நம்பிக்கை. நாளைக்கு மறுமையில் இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டா உடனே அதன் பக்கம் அச்சம் கொண்டவர்களாக, அதை விட்டுவிடக்கூடியவர்களாக, அதற்கு மாற்று ஏற்பாடு செய்யக்கூடியவர்களாக, தவறு செய்திருந்தால் கூட அதற்காக மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக, இப்படிப்பட்ட ஒரு ஈமானைத்தான் நபிசுல்லாசம் அவர்கள் உருவாக்கி இருந்தாங்க. சொல்றாங்க, யாராவது ஒரு ஆடை அல்லது ஒரு ஒட்டகத்தை திருடி இருந்தால் அல்லது அபகரித்திருந்தால் நாளைக்கு மறுமையில வரும்போது அவருடைய கழுத்தின் மீது அந்த விலங்கு நின்று கொண்டு கத்தி கொண்டு வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது போல நம்ம மனிதர்களுடைய நிலைமை வந்து நாளைக்கு மறுமையில வெளிப்படும் அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டால் இது போன்ற தவறுகள் நடக்காது. அதனால என்ன பொருளை அவர் வந்து அபகரித்தாரோ அதை தன்னுடைய முதுகுல சுமந்தவராக வருவார் அப்படின்னு சொல்லி நபிசாசன் சொல்லியிருக்காங்க. அதனால அவரவர்களுடைய உரிமைகளை நாம முறையாக நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இதெல்லாம் வந்து இஸ்லாம்ல ஒரு என்ன சொல்றது, இன்பில்ட் சொல்லுவோம் இல்லையா, அந்த ஸ்டெபிளைசர்லாம் இன்பில்ட் ஸ்டெபிளைசர் சொல்றாங்க. தனியா நம்ம ஸ்டெபிளைசர் வாங்கி வைக்க வேண்டியதில்லை, அதுக்குள்ளே இருக்கு, ஏசிக்குள்ளே இருக்கு அல்லது ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கு இன்பில்ட். அதுபோல இங்கே ஒரு மனிதர் இன்னொரு மனிதரை எந்த வகையிலையும் அநீதி இழைக்கக்கூடாது, எந்த வகையிலையும் மோசடி செய்யக்கூடாது அப்படிங்கிறத இஸ்லாம் வந்து ஒரு இன்பில்ட்டா வச்சிருக்கு. இதை நம்ம பின்பற்றிட்டாவே போதும், வேற ஒன்றும் தனியா நம்ம எதையும் புதுசா சாதிக்க வேண்டியதில்லை, பின்பற்றினா போதும். ஸோ இப்போ இந்த மறுமையில நாம் வந்து கேவலப்படக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் வேண்டும். அந்த அடிப்படையில் ஒருத்தருக்கு ஒருத்தர் நாம் வந்து யாரையும் ஏமாற்றக்கூடாது, மோசடி செய்யக்கூடாது, சொந்த சகோதரர்களுக்குள்ள இல்லை இருக்கக்கூடிய அவர்களுடைய உரிமைகளை அபகரிக்கக்கூடாது, இல்லைன்னு சொல்லக்கூடாது. இஸ்லாம் வந்து ஒரு முழுமையான வாழ்க்கை நெறி. இது வந்து வெறும் வணக்க வழிபாடுகளோட முடிஞ்சிடுற ஒரு மதம் இல்லை. வணக்க வழிபாடுகள்னா இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சுட்டா முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் நம்ம என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம், யாரையும் ஏமாத்திக்கலாம், யாரையும் மோசடி பண்ணிக்கலாம், பொய் சொல்லிக்கலாம், அப்படி இல்லை. இதெல்லாம் தாண்டி ஒரு நல்ல பிரபலமான ஹதீஸ் இருக்கு, நீங்க அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க. முஃப்லிஸ் என்றால் யார்? நபிசுல்லாசம் கேட்குறாங்க, முஃப்லிஸ்னா யார்? அப்ப யார்கிட்ட ஒரு பைசா கூட இல்லையோ, தீனோ தினாரோ திரகமோ இல்லையோ, அவன் தான் முஃப்லிஸ் அப்படின்னு சொல்றாங்க சகாபாக்கள். இல்லை, நபிசுல்லாசம் சொல்றாங்க, நாளைக்கு மறுமையில அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் அவர் முறையாக நிறைவேற்றி நிறைய நன்மைகளோட வருவார்.
விசாரணைக்கு வரும்போது நிறைய நன்மைகளோடு வருவார். ஆனால் அவர் அநியாயமாக பிறர் பொருளை அபகரித்திருப்பார், ஒருத்தரை நியாயம் இல்லாமல் திட்டியிருப்பார், கொலை செய்திருப்பார். இது மாதிரி எதெல்லாம் செஞ்சாரோ அந்த பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு அவர்கள் வந்து இந்த நீதி கேட்கும் போது இவருடைய நன்மையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கப்படும் கடைசியில. ஆனா இவ்வளவுக்கும் பாருங்க, இந்த உலகத்துல அவர் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டாரு, அதன் மூலமாகத்தான் நன்மைகளை சம்பாதிச்சுட்டு போயிருக்காரு. ஆனா மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்ல அவர் தவறு செஞ்சிருக்காரு, அத்துமீறல் பண்ணியிருக்காரு, உரிமை மீறல் பண்ணியிருக்காரு. அதனால அங்க வந்து கம்ப்ளைண்ட் வரும்போது இவருடைய நன்மைகள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கப்படும். கடைசியா இவருடைய நன்மைகள்லாம் தீர்ந்து போயிடும்.
அவர் கொண்டு வந்திருந்த அத்தனை நன்மைகளையும் அவர் வந்து இந்த மாதிரி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு.
சரி, எல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்ப என்ன பண்ணணும்? இதுக்கப்புறம் கொடுக்கறது நன்மை இல்லை, வேற வழி இல்லை. அங்க வந்து நீதி ஒழுங்காக நிறைவேற்றப்படணும். அந்த நீதியை நிறைவேற்றணும்னா என்ன செய்யணும்? அவர்களுடைய தீமைகளை தூக்கி இவர்கிட்ட போடப்படும். இவர்கிட்ட இருந்த நன்மையெல்லாம் முடிஞ்சு போச்சு. அவர்கள் தவறு செஞ்சிருந்தா, தீமை செஞ்சிருந்தா அந்த தீமைகளை எல்லாம் தூக்கி இவர் மேல போடப்படும். அதாவது இவருக்கு உண்மையிலே அவர்களுக்கு வர வேண்டிய உரிமைகளுக்காக இவருக்கு நன்மை இல்லை கொடுக்கறதுக்கு, அதனால அவருடைய தீமைகள் தூக்கி போடப்படும். கடைசியாக இவர் நரகத்தில் எரியப்படுவார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. வரும்போது எப்படி வந்தாரு? பெரிய செல்வந்தரா வந்தார். அதாவது நன்மைகளை நிறைய கொண்டு வந்தாரு. ஆனால் இதெல்லாம் யாருக்கு செஞ்சாரு? அல்லாவுக்காக செஞ்சார். அல்லாவுக்காக செஞ்ச நன்மைகள் அவருக்கு கிடைச்சிருச்சு. ஆனால் அதே நேரத்தில் இஸ்லாம் வந்து ரெண்டு விஷயங்களை சொல்லுது. ஒண்ணு வந்து ஹுகூக்குல் இலா, இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். ஹுகூக்குல் இபாத், இறைவனுடைய அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். அந்த அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை அவர் ஒழுங்கா நிறைவேற்றாதனால இவர் என்னாச்சு, இறைவனுக்கு செய்த செயல்கள் மூலமா சேர்த்திருந்த நன்மைகள் எல்லாம் போனது போக இன்னும் அவருக்கு வந்து கொடுக்கறதுக்கு இல்லைங்கிறதுனால அவங்களுடைய பாவங்களை எல்லாம் இவர் மேல தூக்கி போட்டு நரகத்திற்கு செல்வார். அல்லாஹ் அப்படிப்பட்ட நிலைமையிலிருந்து நம்மளை எல்லாம் காப்பாற்றணும். இவருக்கு பேர் தான் முஃப்லிஸ் அப்படின்னு சொன்னாங்க.
நம்ம ஊர்களில் ஒரு பழக்கம் இருக்குது, அதாவது
பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, மஞ்சள் நோட்டீஸ் வாங்கினவன் திவாலானவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தை தான் அந்த முஃப்லிஸ்ங்கிறது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்படும் நாளைக்கு மறுமையில. அதை உணர்ந்தால், அதை நம்பினால், அதை ஏற்றுக்கொண்டால் நாம் ஒருவருக்கொருவர் எந்த விதமான தீங்கும் செய்ய மாட்டோம், எந்த விதமான உரிமை பறிப்பும் செய்ய மாட்டோம். இதெல்லாம் இருக்கு. ஸோ இந்த அடிப்படையில் இப்போ நம்ம மீண்டும் நம்முடைய தலைப்புக்கு வருவோம். சொந்த சகோதரர்களுக்கே கொடுக்க மறுக்கக்கூடிய நிற அதை வந்து கொடுக்காம இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல நபிசுல்லாசம் அவர்கள் இவர்கள் இவர்கள் யாரும் அறிமுகமே இல்லை, எல்லாரும் எல்லாருக்கும் தெரியவே தெரியாது. வந்தவங்க எல்லாம் ம மதினா மக்காலேருந்து வந்தவங்க, இவங்கெல்லாம் மதினால இருக்காங்க. ஒரு சிலர் மட்டும் அவங்களுக்கு அறிமுகம் இருக்கலாம், மற்ற எல்லாரும் எல்லாருக்கும் தெரியும்னு சொல்ல முடியாது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக தங்களுடைய சொந்த சகோதரர்களாக நினைத்து தங்களுடைய செல்வங்களை கொடுக்க தயாராக இருந்தார்கள். தங்களுடைய இதில் சொத்திலிருந்து பங்கு கொடுக்க தயாராக இருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, சொத்துல பாதியை நான் தர முன் வந்தார்கள், நிலத்தை தர முன் வந்தார்கள். அல்லது எங்களுக்கு வேணான்னு சொன்னவங்கள்ட்ட நீங்க உழைப்பு செய்யுங்க, இங்க வந்து உழைப்பு செய்யுங்க, விவசாயத்தில் நீங்க உழைப்பு செய்யுங்க, உங்களுக்கு பாதி லாபத்தில் நாங்கள் தர்றோம்னு சொன்னாங்க. அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு வந்து பிரபலமான ஒரு வியாபாரி. அவருக்கு வந்து நூற்றுக்கணக்கில் ஒட்டகங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி பிற்காலத்தில் அவருடைய வரலாறு. அப்படிப்பட்ட அவருக்கு வந்து உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் தோழராக்கியிருந்தாங்க. அப்போ அவர் இதே மாதிரி தான் சொன்னார், என்னுடைய சொத்துல பாதி உங்களுக்கு தந்துடுறேன், எனக்கு ரெண்டு மனைவியர் இருக்காங்க, அவங்கள ஒருத்தரை தலாக் செஞ்சுட்டு உங்களுக்கு அவங்க இதா காலம் முடிஞ்ச பிறகு திருமணம் செஞ்சு வைக்கிறேன். இப்படியெல்லாம் தங்களுடைய உரிமைகளை விட்டு கொடுக்க தயாராக இருந்தார்கள் பிறருக்காக, அதாவது தன்னுடைய சகோதரருக்காக. ஸோ அப்போ அவர் வந்து மிகச்சிறந்த வியாபாரி. அவர் சொன்னார், இதெல்லாம் எனக்கு வேண்டாம், அல்லாஹ் உங்களுக்கு உங்களுடைய செல்வத்திலையும் உங்களுடைய இதுலையெல்லாம் பரக்கத் செய்யட்டும், எனக்கு வியாபாரம் பண்ணுறதுக்கான இடத்த மட்டும் காட்டுங்கன்னார். ஸோ அப்படி கொடுக்கறதுக்கு அவங்க தயாராக இருந்தாங்க. ஆனால் யார் வாங்கிக்கிட்டாங்களோ வாங்கியிருப்பாங்க. ஆனால் இவரை போன்ற ஒரு சிலர் என்ன சொன்னாங்க, எனக்கு அதெல்லாம் வேண்டாம், அல்லாஹ் எனக்கு பரக்கத் செய்வான், நீங்கள் வந்து எனக்கு வியாபாரத்துக்கான வழியை காட்டுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு வியாபாரம் பண்ணார். பெரிய அளவில் அவர் வந்து மிகப்பெரிய வியாபாரியாக மாறினார். ஸோ அதனால் இந்த சந்தைக்கு சொல்றதுக்கு மட்டும் வழியை காட்டுங்க, வேற எதுவும் எனக்கு வேணாம்னு சொன்னார். ஸோ இந்த அளவுக்கு உலக அளவில் இன்னைக்கு உள்ள நிலைமை நம்ம பார்த்துன்னு சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை எவ்வளவு எளிமையாக எவ்வளவு லேசாக கையாண்டாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியும். ஸோ இப்போ அகதிங்கிறது வேற ஊர்லேருந்து வந்தாலோ அல்லது வேற நாட்டிலேருந்து வந்தாலோ அப்படிங்கிறது மட்டும் இல்லை, நம்முடைய ஊரில் இப்போ நம்ம நம்ம பங்குக்கு வருவோம். அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம், அங்கிருந்த சகாபாக்கள் அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சிருச்சு. உலக அளவில் இருக்க அகதிகள் பிரச்சனை அது பக்கம் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா, நம்முடைய ஊரில் நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவர்களில், நம்முடைய உறவினர்களில், அண்டை வீட்டாரில், நம்மளுடைய மகல்லால் இருக்கக்கூடியவங்களில் ஏழைகள், தேவையுடையவர்கள், அனாதைகள் இருந்தால் அவர்களுக்கு நம்மளால் இயன்ற உதவி செய்யறது. நபிசுல்லாசம் சொன்னாங்க, எந்த வீட்டில் வந்து ஒரு அனாதை இருந்தால் அவரை நீங்கள் வந்து முறையாக பராமரித்தீங்கன்னு சொன்னால் அந்த வீடு தான் முஸ்லிம் வீடுகளிலே மிகச்சிறந்த வீடுன்னு சொன்னாங்க. அதே போல யார் வந்து அனாதைகளை பராமரித்தார்களோ, நல்ல முறையில் பராமரித்தார்களோ, அவர்களும் நானும் இது போல இணைந்திருப்போம்னு சொல்லி ரெண்டு விரல்களை காட்டினாங்க. மறு மறுமையில சொர்க்கத்துல நாங்க இணைந்திருப்போம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இணைந்து இருக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு எதுல இருக்குன்னு சொன்னா இந்த அனாதைகளை பராமரிக்கிறதுல இருக்கு. ஸோ இது மாதிரி நம்முடைய ஊர்ல, நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய பலவீனமான மக்கள், தேவையுடைய மக்கள், இவர்களுக்கு நம்மளால என்ன முடியுமோ அதை செஞ்சோம்னு சொன்னா அது ஒரு மிகப்பெரிய சிறந்த நற்செயலாக இருக்கும். இன்னொரு ஹதீஸ் வந்து பிரபலமான ஹதீஸு, ஹதீஸு குதுசி. நபிசாசம் சொல்றாங்க, நாளைக்கு மறுமையில விசாரணை நேரத்துல மனிதனை பார்த்து அல்லாஹ் கேட்பான், நான் பசியோடு இருந்தேன், எனக்கு நீ உணவளிக்கவில்லை. நான் தாகத்தோடு இருந்தேன், நீ எனக்கு தண்ணீர் கொடுக்கவில்லை. நான் உடை தேவையுடையவனாக இருந்தேன், நீ எனக்கு உடை கொடுக்கவில்லை. அப்போ மனிதன் வழக்கம் போல கேட்பான், என்ன நீ தானே எங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடியவன், அப்ப நீ எப்படி தேவையுடையவனாக இருப்பாய் இறைவனே அப்படின்னு கேட்கும்போது, என்னுடைய இந்த அடியான் உன்னுடைய உனக்கு பக்கத்துல இருந்தவன், அவன் வந்து பசியோடு இருந்தான், அவனுக்கு நீ உணவு கொடுத்திருந்தால் என்னை பார்த்திருப்பாய். என்னுடைய அடியான் உனக்கு பக்கத்துல இருந்தவன் இந்த நபர், அவர் வந்து தாகத்துல இருந்தாரு, அவருக்கு நீ தண்ணி கொடுத்திருந்தா என்னை பார்த்திருப்பாய். இது போல சொல்லக்கூடிய அளவுக்கு, அதாவது அடியார்களுக்கு செய்யும் தொண்டே ஆண்டவனுக்கு செய்யும் தொண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதை அப்படியே முழுக்க முழுக்க அதான் வந்து தன்னுடைய அடியார்களுக்கு, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு நாம செய்யக்கூடிய சேவையை அல்லாஹ் தனக்கே நீங்க செய்ததாக, அதாவது இறைவனுக்கே நீங்க செய்த உதவியாக அல்லாஹ் சொல்றான். அந்த அளவுக்கு அதுக்கு முக்கியத்துவம் இருக்கு. அதனால நாம என்ன செய்யணும்னு சொன்னா, நம்முடைய பகுதிகளில் வாழக்கூடிய மக்கள், அதுல வந்து பலவீனமானவர்கள், தேவையுடையவர்கள் இருந்தாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு வந்து நம்மளால இயன்ற அளவுக்கு உதவி செய்யணும். இது வந்து முக்கியமான தேவை, இது அவசியமான விஷயம். ஏன்னா நாளைக்கே அல்லாஹ் நம்மளை பார்த்து கேட்பான். இப்போ என் வரையும் போதும், நான் வரையும் சம்பாதிச்சேன், என் வரையும் சாப்பிட்டேன், எங்க வீட்டு வரைக்கும். அந்த இன்னொரு ஹதீஸ் கூட பிரபலமானது இல்லையா, அண்டை வீட்டார் பசித்திருக்க தான் மட்டும் வயிறார உண்டால் அவன் இறை நம்பிக்கையாளனே இல்லை, உண் உண்மையான மு முழுமையான ஒரு மூமினாக இருக்க முடியாது. அப்ப ஒரு ஒரு மூமின் அல்லது ஒரு முஸ்லிம் வந்து முழுக்க முழுக்க என்னை மட்டும் பார்த்துக்குவேன் அப்படின்னு ஒரு சுயநலவாதியாக கண்டிப்பாக இருக்க முடியாது. குறைந்தபட்சம் அண்டை வீட்டார் அல்லது நம்ம சுற்றி இருக்கக்கூடிய உறவினர்கள், தேவையுடைய மக்களுக்கு அவர்களுடைய தேவைகளை நாம நிறைவேற்றினால் அது வந்து மிகச்சிறந்த ஒரு நற்கூலியை பெற்றுத்தரும். அதனால இந்த விஷயத்துல நாம வந்து கவனம் செலுத்தணும். ஏன்னா என் இப்போ எல் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மஹல்லாவிலையும் உண்மையிலேயே கஷ்டப்படக்கூடிய மக்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க, தேவையுடைய மக்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஸோ நம்மளால என்ன முடியுமோ, ஒரு ஒரு ஒருத்தருக்கு வந்து முழு குடும்பத்தையும் பாதுகாக்கிற அளவுக்கு நம்மளால முடியாமல் போகலாம். ஆனால் அவருக்கு நம்மளால இயன்ற ஒரு உதவியை செய்யறான். குறைந்தபட்சம் ஒரு வாயளவில் ஆறுதல் சொல்றதும் கூட ஒரு தர்மம் தான். இல்லை அவருக்கு ஒரு வழிகாட்டி கொடுக்கறது ஒரு தர்மம் தான், அல்லது ஒரு வியாபாரத்துக்கான ஏற்பாடை செஞ்சு கொடுக்கறது ஒரு தர்மம் தான். இப்போ ஜக்காத்தெல்லாம் வந்து நம்ம அடிக்கடி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். கூட்டு முறையில் வசூலித்து ஒரு மனிதருக்கு வந்து டைலரிங் தொழில் தெரியுமா, அவருக்கு ஒரு தையல் மிஷின் வாங்கி கொடுத்து அவர் வந்து அந்த அதன் மூலமாக வருமானத்தை ஈட்டி அவருடைய குடும்பத்தையும் பாதுகா பாதுகாத்து கொண்டு வரங்கூட வரக்கூடிய காலங்கள்ல அவர் இன்ஷா அல்லாஹ் ஜக்காத்தை கொடுக்கக்கூடியவராக மாறணும். இதுதான் ஜக்காத்துடைய நோக்கம். ஸோ அந்த அளவுக்கு நம்மளால என்ன முடியுமோ நம்மளால என்ன முடியுமோ அதை நம்ம கண்டிப்பாக செய்யணும். இதெல்லாம் வந்து இந்த ஜமாத்துடைய அல்லது இந்த அந்தந்த மஹல்லாவுடைய வேலை. இப்போ ஒரு கூட்டமைப்பு இருக்குன்னா அதன் மூலமா செய்யும் போது என்னாகும், பல பேருடைய தொகைகள் ஒன்றா சேரும். அதன் மூலமாக ஒரு கணிசமான தொகையை கொடுக்க முடியும். இப்போ ஒவ்வொரு மஹல்லாலையும் குறைந்தபட்சம் நம்மளே ஒரு ஒரு பைத்துல் மாலை ஏற்படுத்தலாம். குறைந்தபட்சம் அந்தந்த பகுதியில் ஏற்கனவே ஒரு கூட்டமைப்பு இருந்தால் அதோட சேர்ந்து செயல்படலாம். இல்லை அப்படிப்பட்ட ஒரு ஏற்பாடு இல்லைன்னா அந்தந்த பகுதியில், அதுதான் அடிக்கடி பைத்துல் மால்ங்கிற இதை வந்து ரொம்ப வலியுறுத்துறாங்க. ஒவ்வொரு மஹல்லாலையும் ஒரு பைத்துல் மால் இருக்கணும். அந்த பைத்துல் மாலில் வசதி உள்ள மக்கள் தங்களால் இயன்றதை கொடுத்து
நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நம்மளால் இயன்ற உதவியை நம்ம கண்டிப்பாக செய்யணும். இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னு சொன்னால் அவர்களுடைய தேவைகளை அவர்களுடைய இதை நிறைவேற்ற வேண்டியது அந்த மஹல்லால் இருக்கக்கூடிய வசதி உள்ள மக்கள் அல்லது ஓரளவுக்கு வசதி உள்ள மக்கள் மேலே கட்டாயமான கடமையாக இருக்கிறது. அந்த மாதிரி நம்ம செய்யாமல் விட்டோம்னா என்ன ஆகும்?
ஸோ அந்த மாதிரி சூழல் நபிசுல்லாசன் சொன்னாங்க, வறுமை வந்து குஃப்ரின் பக்கம் இட்டு செல்லும், நிராகரிப்பின் பக்கம் இட்டு செல்லும் சொன்னாங்க. ஸோ அந்த அளவுக்கு நமக்கு எச்சரிக்கை இருக்கிறது. அதனால நாம வந்து நம்மளால இயன்ற அளவுக்கு இந்த சேவைகளை செய்யணும். அதன் மூலமாக அல்லாஹ்வுடைய அந்த திருப்தியை பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக.